பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 118, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 வரை. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். என்னை வெறுப்போருக்கு நேர்வதை கண்ணார காண்பேன். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். வல்லமைமிக்க தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் கண்மணி போல் பாதுகாக்கிறவரே, எங்களை உமது சமூகத்தில் அழைத்து வந்து உமது பிரசன்னத்தை உணர வைக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருக்காக நன்றி சொல்லி துதிக்கின்றோம். எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உறவினர்களுக்காக நன்றி. வேலை செய்த இடத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. படிக்கக்கூடிய இடத்தில் உள்ள ஆசிரியர்களுக்காகவும் அந்த பள்ளிக்கூடங்களை நடத்துகிறவர்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே உம்மை தேடும் பொழுது உன்னதமான உமது பிரசன்னத்தினால் நாங்கள் நிரப்பப்படுவதற்காக உமக்கு நன்றி. தூயாதி தூயவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுக்கு கொடுக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தேவைக்கு ஏற்றாற் போல எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அனு தினமும் நிறைவேற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர், நீர் எங்களை திடப்படுத்துகின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது வார்த்தைகளினால் நாங்கள் நிறைவடையும்படியாக செய்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது பெயரை உச்சரிக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்குள் ஒரு இணைபிரியா மகிழ்ச்சி வருகின்றது ஆண்டவரே, ஒரு சந்தோஷம் வருகின்றது. எங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த சந்தோஷத்தை எவ்வாறு வெளிப்படுத்த என்று எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீரே எங்களுக்கு ஆற்றலாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு பாடலாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய வல கரத்தை நீர் பலப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவரே, உமது பிரசன்னம் எங்களுக்கு மேலாக ஓங்கி நிற்க எங்களை வலிமை பெற செய்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, அநேக தீய நண்பர்களோடு சேர்ந்து தீயவர்களோடு சேர்ந்து உமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கின்றோம். விசுவாசத்தில் குறைந்தவர்களாய் இருக்கின்றோம். உம்மை விட்டு வழிவிலகி சென்றிருக்கின்றோம். அநேக மக்கள் நல்லவர்களாக நடித்து கொண்டு எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வெறுத்து இருக்கின்றோம், ஒதுக்கி இருக்கின்றோம், அவர்களை விட்டு வழிவிலகி சென்று இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உமது மாறாத அன்பினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. இதோ உமது கல்வாரி பாதத்தை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய தலையிலே ஒரு சொட்டு இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலேயே நாங்கள் தூய்மை அடைவோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் எங்களை பாவங்களிலிருந்து மீட்பதற்காகவே ஒரு மானிட உருவம் எடுத்து எங்களை தேடி வந்திருக்கின்றீர். அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரின் வழியாக நீர் எங்களை நாடி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய உள்ள மகிழ்ச்சி கொள்ளுகின்றது. ஏனென்றால் உமது பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. பாவம் செய்து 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 அநேக முறை உம்மை விட்டு வழிவிலகி சென்று அநேக பேரையும் உம்மிடமிருந்து பிரித்து சென்று இருக்கின்றோம். அநேக பேரை தீய வழியில் விழ வைத்து இருக்கின்றோம். குடி வெறிக்கு ஆளாகி இருந்து இருக்கின்றோம் ஆண்டவரே. புகையிலை பழக்கத்திற்கு ஆளாகி இருந்து நாங்கள் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டிருந்திருக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீரே வல்லமை மிக்க தெய்வமாய் இருக்கின்றீர். உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு நீர் எல்லாவித செயல்களையும் செய்கின்றீர். இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் அதிகாலையிலே உம்மை தேடி வந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தை மட்டுமே நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உம்மை தேடி வருவனவாக. ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு துணை செய்யக்கூடியவராய் இருக்கின்றீர். என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது நான் எந்த சூழ்நிலையிலும் அச்சம் கொள்ள மாட்டேன். என்னை வெறுப்போருக்கு நேருவதை கண்ணால காண்பேன் என்கின்ற வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாளிலே நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து வைத்து எங்களையே காயப்படுத்திய நாட்கள் போதும் ஆண்டவரே. மனிதர்களை நம்பி சென்று எங்களை அழித்து கொண்ட நாட்கள் போதும் தகப்பனே. இதோ இந்த நெருக்கடியான வேளையிலே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலை மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் கண்ணீரோடு என் ஆண்டவருடைய சமூகத்தில் மட்டுமே வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன் என்று சொல்லி உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உமது பேர் அன்பு பெரியது.
நீரே நல்லவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராகவும் இருக்கின்றீரே சுவாமி. அதற்காக உம்மைக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நான் மனமாற வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மனமாற வேண்டும், தீய வழியிலிருந்து திரும்பி வந்து ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து உம்மை நோக்கி திருப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. தாவீதோடு கூட இருந்து சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தீரே அப்பா. அதே வெற்றியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீர் ஆகும். துன்ப வேளையிலே அவர்களுக்கு துணையாய் இருப்பீர் ஆகும். உறுதி தரும் ஆவியையும் புதுப்பிக்கும் ஆவியையும் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஈசோப்பினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவக்கூடிய வேளையிலே அவர்கள் உண்மையிலும் உண்மையிலும் தூய்மை அடைவார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம் அப்பா. உமது பேர் அன்பிற்கு ஏற்ப ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இரக்கத்தை பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, மலை பிரதேசங்களிலும் பனி பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆண்டவரே, இராணுவ அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், இராணுவ வீரர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் பாதுகாப்பாய் இருக்கும்படியாக நீர் கூடிய இருந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கும் பொழுது உண்மையிலே அவர்களும் நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து விடுவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகின்றோம். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அநேக மக்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அநேக இடங்களிலே வைரஸ் கிருமிகள் பரவிக்கொண்டு இருப்பதை கேட்கும் பொழுது நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்பதை அறியாமல் புரியாமல் இருக்கின்றோம். பல வகையான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. நீர் அவர்களை குணமாக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்வார்களே சுவாமி. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட இறந்து போன அந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கர்ப்பத்தில் மரித்து போன பச்சிலம் குழந்தைகளுடைய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக இடைவிடாமல் பரிந்து பேசும் இடைவிடா தாயே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கிறோம் அம்மா. எங்களை நினைவு கூர்ந்து உமது மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.